பாஜக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சு மூணாவது முறையாகவும் ஆட்சியை பிடிச்சா நிச்சயமா இன்னைக்கு காஷ்மீருக்கு என்ன ஒரு நிலைமை இருக்கோ அதே தான் தமிழ்நாட்டுக்கும், ஏன் இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களுக்குமே ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை செஞ்சிருக்காரு. அதாவது திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சி அருகில் நடைபெற்ற இந்தியா கூட்டணியின் மக்களவை தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் தஞ்சாவூர் தொகுதி வேட்பாளர் சா முரசொலியையும் நாகப்பட்டினம் தொகுதி வேட்பாளர் வை செல்வராஜையும் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிமுகப்படுத்தி அவருடைய பேச்சை ஆரம்பிச்சாரு. அப்போ இந்த ரெண்டு பேருக்கும் வாக்கு சேகரிக்கிறதுக்காக மக்களிடம் பல விஷயங்களை எடுத்து சொன்னார். குறிப்பா இந்த தடவை பாஜக ஆட்சிக்கு வந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிற பல அபாயங்களை வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. என்ன சொல்றாருன்னா, இங்க இப்போ நடைபெற இருக்கும் தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். ஏதோ பாஜக ஆட்சியை வீழ்த்துவதற்கான தேர்தலாக மட்டும் யாரும் தயவு செஞ்சு இதை நினைச்சிடாதீங்க. இந்தியாவில் இனி ஜனநாயகம் இருக்க வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவு எடுப்பதற்கான கடைசி தேர்தல் இதுதான் அப்படிங்கிறதான் உண்மை. இந்தியாவின் மாநிலங்களை, மக்களாட்சியை, மதச்சார்பின்மையை, பன்முகத்தன்மையை, ஒடுக்கப்பட்ட மக்களை, ஏழை எளிய மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் பாஜக இன்னொரு முறை ஆட்சிக்கு வரவே கூடாது. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியா என்ற கூட்டாட்சி அமைப்பே இருக்காது அப்படிங்கிறதா உண்மை. நாட்டில் ஜனநாயக அமைப்பு முறையே இருக்காது, நாடாளுமன்ற நடைமுறையும் இருக்காது. இவ்வளவு ஏன் மாநிலங்களே இருக்காது. முதல்ல இதை நாம் எல்லோரும் உணர வேண்டும். ஏன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி தான் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் சிதைக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்த்தோம், இப்பவும் பார்த்துட்டு இருக்கோம். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை ரெண்டா பிரிச்சாங்க. அங்க இருக்கின்ற மக்களின் விருப்பத்திற்கு எதிராக யூனியன் பிரதேசமா மாத்தினாங்க. அரசியல் கட்சி தலைவர்களையே வீட்டு சிறையில் அடைத்தார்கள். முன்னாள் முதல்வர்களும் இதற்கு தப்பவே இல்லை. அங்கு சட்டமன்றம் கிடையாது. காஷ்மீருக்கு ஐந்து ஆண்டுகளா தேர்தலே கிடையாது. இதோ இப்ப கூட பாருங்க, ஜம்மு காஷ்மீருக்கு தேர்தலே அறிவிக்கவில்லை. இதுதான் பாஜகவோட பாணி, இதுதான் பாஜகவோட சர்வாதிகாரம். இந்த நிலைமை நாளை தமிழகத்திற்கும் ஏற்படலாம். ஏன் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், வெற்றி பெற்றால் இதே நிலைதான் அனைத்து மாநிலங்களுக்கும் ஏற்படும். இது ஏதோ எதிர்க்கட்சி மாநிலங்களுக்கு மட்டுமல்ல, பாஜக ஆள்ற மாநிலங்களுக்கே இந்த ஆபத்து வரத்தான் செய்யும். இதை பாஜகவோட கூட்டணி போட்டிருக்க மற்ற கட்சிகளுக்கு தெரியுதா இல்லையானே தெரியல. இதோ இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் ஆட்சிக்கு வந்த பாஜக இந்தியாவை எல்லா வகையிலும் மிக மோசமான வகையில் பாழ்படுத்தி விட்டது. அது மட்டுமல்ல, இந்தியாவில் இருந்த எல்லா கட்டமைப்புகளையும் சிதைத்து விட்டார்கள். தன் கையில் கிடைத்த அதிகாரத்தை பிரதமர் நரேந்திர மோடி தவறாக பயன்படுத்தி எதிர்க்கட்சிகளை அழிக்க முயல்வது மட்டுமல்ல, நாட்டையே நாசம் செய்து விட்டார். இனியும் மோடி ஆட்சி தொடர்வது தமிழகத்துக்கு அழிவு, இந்தியாவுக்கு நல்லதே கிடையாது. மிக முக்கியமா இந்தியாவுக்கு கெட்டது மட்டுமே நடக்க போகிறது அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப தெளிவா மக்கள்கிட்ட சொல்லிட்டாரு. இது ஏதோ பிஜேபியை வீழ்த்தணும், மோடியை வீழ்த்தணும் அப்படிங்கிறத கிடையாது. ஜனநாயகம் இருக்கணுமா வேணாமா, இல்லை இனிமே வர எல்லா மாநிலங்களுக்கும் தேர்தல் வேணுமா வேணாமா, இல்லை ஜம்மு காஷ்மீர் மாதிரி அடிமையாக இருக்க போறோமா அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா நிச்சயமா இந்த தடவை பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது, இந்தியா கூட்டணி மட்டும்தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவா பாமர ஏழை எளிய மக்களுக்கும் புரியற மாதிரி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப விளக்கி பரப்புரை ஆற்றினார். ஸோ இது குறித்து உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.